வணக்கம் சாய்.
வணக்கம் சார்.
போன வருஷம் புக் எக்ஸிபிஷன்ல உங்களோட 4 புத்தகம் வந்தது. உங்களுடைய புத்தகம் தான் சினிமா சம்பந்தப்பட்ட புத்தகத்திலேயே அதிகமா சேல்ஸ் ஆச்சுன்னு இந்து பேப்பர்ல எல்லாம் படிச்சேன்.
ஆமா,
இந்த வருஷமும் புக் எக்ஸிபிஷன் வரப்போகுதுன்னு கேள்விப்பட்டேன். உங்க புத்தகம் ஏதாவது வெளியில வருதா?
கட்டாயமா. திரைக்கதை சார்ந்து, சினிமா சார்ந்து வந்து நிறைய பேர் புத்தகங்கள் போடல. அது நம்ம போட்டதுனால போன வருஷம் வந்து நிறைய நமக்கு வந்து ஆதரவு கிடைச்சது. இந்து தமிழ் பேப்பர்லலாம் வந்து நம்மளுடைய பேர் கிடைச்சது, நல்ல சேல்ஸ் இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து தமிழ் நிறைய புத்தகங்கள் வேணும்னு கேட்டதுனால 6 புதிய புத்தகங்களோட நான் வந்து வரேன்.
ஓ,
இந்த புத்தகங்கள் பத்தி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
Okay okay.
முதல் புத்தகம் வந்து தீர்க்க தரிசனம், ப்ராஃபஸி.
ஆ
நீங்க டிராமா, ஃபேண்டசி, ஆக்ஷன் ஜானர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓகே.
நான் புதுசா ஒரு ஜானரை வந்து உருவாக்கி அதை நான் வந்து அறிமுகப்படுத்துறேன் எழுத்தாளர்களுக்காக.
ம் ம். Okay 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 okay. அடுத்தது?
ஆமா, அடுத்தது வந்து கதாபாத்திரங்கள்.
ஓகே
இந்த புத்தகம் வந்து நடிகர்களுக்கும் தேவை, திரைக்கதை ஆசிரியர்களுக்கும் தேவை.
okay
இந்த புத்தகம் மூலமா அவங்க சரியான கதாபாத்திரங்களை படைக்கலாம்.
okay okay okay
அடுத்த புத்தகம் வந்து வசனத்தின் சூத்திரங்கள்.
okay
யாருமே இதுவரையிலும் டைலாக்குக்கு வந்து ஃபார்முலாஸ் எழுதுனதே இல்லை.
okay
என்னோட ஆய்வுகள்ல வந்து நிறைய விதவிதமான ஃபார்முலாஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன்.
okay okay
அடுத்த புத்தகம் வந்து எழுத்தாளரின் தடைகள், அதாவது ரைட்டர்ஸ் பிளாக்னு சொல்லுவாங்க.
okay
எழுதும் போது தடைகள் ஒரு எழுத்தாளருக்கு, அதெல்லாம் என்னென்ன, அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்றதுக்கு ஒரு அருமையான கையேடு.
okay okay okay. ஓ,
அடுத்தது எழுத்தாளரின் வளைவு.
ஆ
இது வந்து நான் உருவாக்கின கான்செப்ட், ரைட்டர்ஸ் பெண்டுன்னு பேரு.
okay ஓகே
எழுத்தாளர் வந்து எழுதும் போது கதைக்கு சம்பந்தம் இல்லாத காட்சிகளை உள்ள வளைச்சி கொண்டு வர்றாரு.
ஓகே
அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நான் வரிசைப்படுத்தியிருக்கேன்.
okay okay
அடுத்து கடைசியில வந்து பாத்தீங்கன்னா எழுத்து சக்கரம். இது வந்து லைஃப் சைக்கிள் ஆஃப் ரைட்டிங் பேரு.
okay okay.
முதல்ல நமக்கு வர்ற சிந்தனையிலேருந்து நம்ம பேப்பர்ல போட்டு எழுதி அதை நம்ம வந்து டிராஃப்ட் பண்ணி கிராமர் செக்லாம் பண்ற வரையிலும் ஒரு கட்டுரையாவோ கதையாவோ மாறுற வரையிலும் எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்கு இந்த புத்தகம்.
ஆ ஓகே okay
இந்த 6 புத்தகமும் ஒரு எழுத்தாளர் ஆகணும்னா உங்களுக்கு அவசியம் தேவை.
okay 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 Sai. இது புக் எக்ஸிபிஷன் எங்க நடக்குது, என்ன டைமிங்கு?
இது வழக்கம் போல YMCA மைதானத்துல நந்தனத்துல நடக்குது.
ஓகே.
வர்ற ஜனவரி 8ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 21ஆம் தேதி வரையிலும் YMCA மைதானத்துல நடக்குது.
ஓ, ஓகே ஓகே
காலையில 11 மணிலேருந்து இரவு 9 மணி வரையிலும் அங்க எல்லா ஸ்டால்ஸும் திறந்து இருக்கும்.
ஓகே ஓகே. உங்க ஸ்டாலோட நம்பர் என்ன?
நம்மளது வந்து பியூர் சினிமா பேசாமொழி பதிப்பகத்தோடைய ஸ்டால்.
ஓகே.
ஸ்டால் நம்பர் 254, 255, இது ரெண்டுமே சேர்ந்த ஸ்டால்.
ஓ, Okay okay. இந்த புத்தகம் பத்திலாம் டீட்டெயில்டா சொல்லாம.
நாம ஒவ்வொரு காணொலியா இங்க சொல்லலாம். அதனால வந்து விரிவா சொல்லும் போது மக்களுக்கு ரொம்ப பயன்படும்.
ஓகே ஓகே. ஒவ்வொரு புத்தகத்தை பத்தியும் ஒவ்வொரு காணொலியில சொல்ல போறீங்க.
சொல்ல போறேன்.
Okay okay. அப்போ நம்ம ஸ்டால்ல மீட் பண்ணலாம். Thank you.
கட்டாயமா ஸ்டால்ல மீட் பண்றோம். நன்றி, நன்றி.
வாழ்த்துக்கள்.